ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cook channel. இன்றைக்கி சுவையான பாசிப்பருப்பு வச்சு ஒரு சூப்பரான sweet recipe தாங்க பார்க்க போகிறீங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது செய்யறதுக்கு வந்து இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு நூறு கிராம் பாசிப்பருப்பில் சூப்பராக இந்த sweet recipe செஞ்சிடலாங்க. இது குட்டீஸ் வந்து பெரியவங்க வரைக்கும் வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்டியாக வாயில் போட்டோன்னே கரைஞ்சிரும். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி நூறு கிராம் பாசிப்பருப்பை எடுத்துக்கிட்டு நல்லா நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட்டு நல்லா வந்து ஒரு மூணு தடவை அட்லீஸ்ட் வாஷ் பண்ணிக்கோங்க. அதோட வந்து நம்ம வந்து ஸ்ட்ரெயினர் இருக்கும் இல்லையா, சட்னி வந்து அதை வச்சுட்டு நம்ம இந்த பருப்பு எல்லாத்தையும் நல்லா வந்து போட்டுடலாம். போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கூட சொட்டு தண்ணி கூட இல்லாத மாதிரி நல்லா நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த நல்லா பருப்பெல்லாம் நல்லா வடிச்சிட்ட பின்னாடி இப்போ வந்து ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து இந்த தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா வறுத்துக்கலாம். இது ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா மணம் வரும், வீடே மணக்கும். அது மாதிரி பார்த்து வறுத்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மிதமான சூட்டில் வறுத்துக்கலாங்க. இது நல்லா வறுத்துட்ட பின்னாடி அதுக்கடுத்து என்னென்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது சட்டுன்னு செஞ்சிடலாங்க. இந்த ஸ்வீட் ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது நல்லா வறுத்து இது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை நல்லா ஆற விட்டுக்கிறணும். ஆற விட்டுட்ட பின்னாடி தான் இதுக்கடுத்து என்னென்ன ப்ராசஸ்ன்னு பார்க்கலாம். ஆறிட்ட நல்லா ஆறிட்ட பின்னாடி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் இதை. இது நீங்கள் எந்த ஒரு விசேஷ நாளுங்களில் ஏதாவது ஒரு பண்டிகை நாள் இல்லாட்டிக்கு நம்ம வந்து வீட்டில் ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டில் கெஸ்ட்டுங்க வந்துட்டாங்கன்னா ஏதாவது ஸ்வீட் செஞ்சு கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே பாசி பருப்பு இருக்கும் இல்லையா. ஸோ இப்போ வந்து இதை நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ எவ்வளோ பொடியாக அடிக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சிட்டு வந்துடலாம். இது நல்லா வறுத்தா தான் இது மாதிரி நல்லா அரைக்க முடியும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து வச்சுட்டு இப்போ நான் அதே ஃப்ரைங் பேனை நான் நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். வாஷ் பண்ணிட்ட பின்னாடி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் சேர்த்துட்டு நம்மளுக்கு விருப்பமான எந்த ட்ரை நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு வந்து ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா வறுத்து ஓரமாக எடுத்து வச்சிடலாம். முந்திரி பருப்பு வறுத்துக்கிட்ட பின்னாடி இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா அந்த பொடியாக்கி வச்சுருக்கோம் இல்லையா நம்ம அந்த பாசி ப பருப்பு மாவு, அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வந்து ஏற்கனவே நம்ம வறுத்தது தான், மறுபடியும் ஒரு வாட்டி நம்ம வறுத்துக்கலாம். இதை நல்லா நெய்யிலேயே இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அது மாதிரி நல்லா வறுத்துட்ட பின்னாடி இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டரை கப்பு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றிட்டு தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணுற மாதிரி நல்லா வந்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
வீட்டில் எந்த கிண்ணம் கப் இருக்கோ அதுக்கு ஏற்றாப்புல அளவு எடுத்துக்கோங்க. அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கலாம். எந்த ஒரு ஸ்வீட் டிஷ்ஷுக்கும் உப்பு தானே நம்ம சேர்ப்போம். சேர்த்துட்டு அதோட ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி இருக்கு இல்லையா, அந்த ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேம் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து சின்ன ஸ்பூனில் செய்ய கலக்க வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ நான் பெரிய கரண்டி எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி உடன் ஸ்பேச்சுலா ஏதாவது கரண்டி எடுத்துகிட்டு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு நெய் வந்து நம்ம வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் தான் ஊற்றி செஞ்சுருக்கோம் இல்லையா. ஸோ வந்து அதோட வந்து இப்போ வந்து சுகர் வந்து ஒரு கப் பாசி பருப்புக்கு ஒரு கப்பு சுகர் போதும். கரெக்டாக திட்டமாக இருக்கும். அப்படி நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிட விரும்புகிறவங்களா இருந்தீங்கன்னா ஒன்றரை கப் கூட போடலாங்க. இது நல்லா கரெக்டாக இருக்கும். நான் போட்ட அளவுகளில் கரெக்டாக இருக்கும். அப்படி அதிகமாக இனிப்பு வேணும்னா அதுக்கேற்றாப்புல பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இலகி வந்துடும். ஏன்னா நம்ம சுகர் சேர்த்துருக்கோம் இல்லையா. ஸோ வந்து அது லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ அது மறுபடியும் இப்போ இதெல்லாமே திக்காக ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு நெய் வந்து நம்ம ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் தானே போட்டிருக்கோம். ஸோ வந்து ஒன்றா ஒரு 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 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ஸோ டோட்டல் மூணு ஸ்பூன் இதோட இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து இந்த பேன் வந்து பிடிக்காமல் அப்படி நல்லா ஓரங்களாக எடுத்துகிட்டு வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது அவ்வளோ டேஸ்டியான sweet recipe. சட்டுன்னு ஆயிருங்க. அதோட வந்து ஒன்றா ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா தானே கொஞ்சம் ஸ்வீட்டுக்கு நல்லாயிருக்கும். ஸோ பார்த்து நெய் சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட இது க கணக்கு வந்து கால் கப்பு கணக்கு வரும் நெய். நான் அஞ்சு ஸ்பூன் நெய் மொத்தமாக இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு சேர்த்துருக்கேங்க. அதோடு நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பை இதோட சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா போதுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இன்னும் sweet recipe ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி ஸ்பூனில் எடுத்த உடனே இப்படி ஒட்டாமல் விழுந்துச்சுன்னா நம்மளோட ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.